அந்தனுடைய கடைசி விருப்பம் கடைசியாக ஒரு தடவை தன் தாயை பார்த்து ஒரு வாய் சோறு அவங்க அவங்க கையால் சாப்பிடணும் அதை கூட நிறைவேற்றி வைக்க முடியல அது கூட இல்லை அது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லும்போது இன்னைக்கு இரவு அனுப்பலான்னு இருந்தோம் அதுக்குள்ளே ஏதோ இது திரைப்படங்களில் ஒரு உச்சக்கட்ட காட்சி மாதிரி இருந்தது நியாயமாக ஒரு கொலை சட்ட கொலை இது அப்படி தான் சொல்லும் சட்டப்படி இது ஒரு கொலை உடலிருந்து உயிர் பிரிகிற விடுதலையும் நாங்கள் கேட்கல தமிழக அரசு சாந்தன் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது இடம் ஒதுக்க வேண்டும் எனவும் இது மரணம் இல்லை சட்டக்கொலை எனவும் சீமான் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்று மறைந்த சாந்தன் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த நாம் தமிழர் கொட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வருகை தந்திருந்தார் சீமான் மலர் மாலை செலுத்தி சாந்தன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் வார்த்தையில் பெயர்த்தெடுக்க முடியாத வழி தோய்ந்த ஒரு போராட்ட பயணம் இது இவ்வளவு போராடி விடுதலை விடுதலை என்று கேட்டு நாங்கள் போராடினதெல்லாம் தம்பி சாந்தனுடைய சாவை பார்க்கத்தானா நினைக்கும்போது ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல பல முறை போராடணும் நீங்கள் எங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு பொதுச்சிறையிலிருந்து திருப்பி ஒரு கொடுஞ்சிறையில் அடைக்கிற விடுதலைக்காக நாங்கள் ஆரம்ப போராடில்ல இந்த சிறையிலேயாவது அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு உரிமையாவது இருந்தது எப்படின்னா நடந்து கொள்ளலாம் ஒரு செய்தித்தால் படிச்சிக்கலாம் அங்கே ஒரு கடை இருக்கும் வேண்டிய பொருளை வாங்கிக்கலாம் அதுனாவது இருந்தது சிறப்பு முகாம்னு வார்த்தையில் இருந்தால் அது சிறப்பு முகாம் ஆயிடுமா அது ஒரு சித்திரவதை வதை முகாம் அது அதில் போய் அடைச்சி ரத்த உறவுகளை தவிர யாரும் மனு போட்டு பார்க்க முடியாது நல்லா மனு போட்டு பார்க்க முடியும் இல்லை சட்ட வல்லுநர்களாக அங்கே என்ன பொதுச்செயலாம் அப்படி இல்லை அந்த வாய்ப்பையாவது கொடுங்கன்னு கேட்டோம் அதுலேயே கூட அடைச்சிருங்க நீங்கள் விடுதலை செயலாம் கேட்டோம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய தம்பி அறிவு அக்கா நளினி என்னோடய தம்பி ரவிச்சந்திரன் வெளியில் வந்து இழுத்துறாங்க இப்போ அவங்களால இந்த நாட்டில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏதாவது சட்டம் ஏற்பட்டு எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது நாங்கள்லாம் எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட கேட்கணும் அறிவு எங்கே இருக்கான்னு ரவி எப்படி இருக்கான்னு நாங்கள் கேட்கணும் எந்த இதுவும் இல்லை பயச நீங்கள் சிறை விடுப்பில் விட்டீங்க ஒரு மாதம் அவர் இருந்தார் ஏதாவது ஒரு சம்பவம் இது சட்டத்துக்கு சட்டம் ஒழுங்குக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி ஏதாவது செயல் ஏதாவது இருந்ததா நீதிபதிகளாக சொல்லிட்டாங்க எல்லோரும் சொல்லிட்டாங்க அறிவுக்கு அறிவுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் எல்லாருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் எல்லோரும் அவர் அவர் நாட்டுக்கு செல்ல அனுமதிச்சுருக்காங்க அந்தனுடைய கடைசி விருப்பம் கடைசியாக ஒரு தடவை தன் தாயை பார்த்து ஒரு வாய் சோறு அவங்க அவங்க கையால் சாப்பிடணும் அதை கூட நிறைவேற்ற முடியல அது கூட இல்லை இப்போ இந்த நாலு மாத காலமாக அவனுடைய தவிப்பு த கடைசியாக ஒரு முறை தன் தாயை பார்த்துணுங்கிறது தான் அதுதான் திரும்ப திரும்ப நாங்கள் போராணும் இந்த முறை போராடி திருச்சி இல்லை சிறப்பு முகாம் அந்த இதில் இவனை விடுதலைக்கு கேட்டு போராடும் போது நான் தான் சொன்னேன் தயவு செய்து அனுப்பி வைக்கிறேன் அது நீதிமன்றமே இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே அனுப்புங்கன்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லும்போது இன்னைக்கு இரவு அனுப்பலாம்னு இருந்தோம் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுங்கும்போது போது ஏதோ இது திரைப்படங்களில் வர முட்டக்கட்ட காட்சி மாதிரி எல்லாம் செஞ்சிருந்தோம் கடைசியாக இது எப்படி இது வந்து இதை நாங்கள் யாரையும் இப்போ நியாயமாக ஒரு கொலை சட்டக்கொலை இது அப்படிதான் சொல்லணும் சட்டப்படி இது ஒரு கொலை மீதி இருக்கிறவங்களையாவது இதெல்லாம் பேசிக்கொண்டிருக்காம கருணை அடிப்படையில் அன்பின் அடிப்படையில் எனக்கு ஆனது அதுதான் மீதி இருக்கிற பிள்ளைகள் இப்போ அண்ணன் ஜெயக்குமாருக்கெல்லாம் கண் பார்வை போயிடுச்சு அது அதையும் மருத்துவத்தை முறையாக கொடுக்கல அவசர அவசரமாக பண்ணி அது பார்வை சரியாக வரலை தம்பி பயாசுக்கு உடம்பு முடியல அதுக்கப்புறம் முருகன் மூணு பேரமே அது அவங்கவுங்க இப்போ ஜெயக்குமார்கள்லாம் அவங்க மனைவி இந்த இந்த மண்ணின் மகன் தம்பி முருகன் எப்படி எங்கள் அக்கா நல்லி இந்த ஊர் மகளை திருமணம் பண்ணாரோ அதே மாதிரி அவ இந்த ஊரில் இருக்கிற பெண்ணை தான் அவர் நேசி திருமணம் பண்ணிக்கிட்டார் அவர் விடுதலை பண்ணினா நேராக அந்த வீட்டுக்கு வருவார் இல்லை விரும்பிய நாட்டுக்கு செல்வார் அதனால அவரெல்லாம் விடுதலை செய்யல எந்த சிக்கல் இல்லையே இப்போ என் தம்பிக்கு எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்க நேராக வந்துட்டார் எந்த பிரச்சனையும் இருக்கா இப்போ என் தம்பிக்கு எங்கள் அம்மா இருந்தாங்க என்ன என்ன இருக்குது சொல்லுங்கள் எங்களால் என்ன பிரச்சனை வருது அவங்க எங்கே இருக்காங்களோட அவங்களுக்கு தெரியாது எனக்கே தெரியாது நாங்களே விசாரிச்சுக்கிறோம் அறிவு எப்படி இருக்கா ரவி இருக்கா அக்கா என்ன பண்ணுறாங்க அப்படி நீங்கள் தயவு செய்து மீதி இருக்கிற மூணு பேரை இந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க உங்களை செஞ்சு கே தயவு செய்து அவங்கவுங்க விரும்பிய நாட்டுக்கு அனுப்பிவிடுங்க அவங்களுக்கு அது அவங்களையாவது உயிரோடு எங்களுக்கு ஒப்படைங்கன்னு சொல்கிறோம் அதுக்காக தான் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் போராடிப்போம் சாவு ஒன்று தான் மரம் தான் உயிர் பிரிகிற விடுதலையும் நாங்கள் கேட்கல

பிறந்து வளர்ந்த சொந்த நாட்டுக்கு அமைச்சுங்க அவங்க அம்மாவும் ரொம்ப உடம்பு செல்லாமல் இருக்கிறாங்க அவங்க அம்மா முடிஞ்சாச்சு கடைசியாக ஒரு முறை அவர் பார்த்துக்கு சரி நாங்கள் என்ன உங்களுக்கு சொல்கிறது சட்டம் மனிதருங்க அது இப்போ பேசி என்ன இருக்குது இப்போ சிகிச்சையே வேண்டாங்க நல்லபடியாக அவனுக்கு அவனுக்கு ஒரே சிகிச்சை இருந்தாங்க ஒரு என்னை பாக்குது ஆசைப்பட்டான் என்னை விடவே இல்லையே ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னா என்னை விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் என்ன அவனை தூக்கிட்டு ராவோட அப்படி அந்த மாதிரி மாதிரி தூக்கி கொண்டு இலங்கை இறக்கி விட போறா அப்படிலாம் ஒன்றும் இல்லையா அம்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த இப்ப பாருங்க இப்ப இது புகழேந்து கூட அதான் சொல்றாரு நாளைக்கு இன்னைக்கு ஒருவேளை உயிரோட இருந்தன்னா இரவு போயிருவான் காலையில அம்மா பாத்து செத்துட்டானா கூட எங்களுக்கு சரி அவன் க கடைசி ஆறு நாலஞ்சு மாசமா அதே ஒரு கனவுதான் அதைய கூட நாங்க செய்ய முடியல இதுக்கு எத்தனை வருஷம் போராடி இருக்கோம் நீங்க பாக்குறீங்க ஒரு தலைமுறையை தாண்டி தண்டனை அனுப்பி ஒரு தண்டனைங்கிறது அதிகபட்சம் என்ன சிறையில என்ன பத்து ஒரு ப ஏழாண்டு எட்டாண்டு பத்தாண்டு பத்தாண்டுக்கு மேல தண்டனை விட்டு எல்லாரும் விடுதலை செய்யலாம்னு ஒரு வரைவு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அது ராஜீவ் கொலை குற்றவாளிகளுக்கும் இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கும் பொருந்தாதே இந்த விடுதலை நீங்க வாங்கினீங்களா யாராவது எங்களுக்கு உதவுனீங்களா அவன் என் தம்பி அவனா உள்ள சிறைக்குழு இருந்து சட்டத்தை படிச்சு நுணுக்கங்களை கற்று அவ அங்கிருந்து யாரு இது மாதிரி வழக்குகளை எங்கெங்க விடுதலை விடுறாங்கன்னு ஆய்வு செய்து அவனா போட்ட வழக்குல எங்க ஆளுகள்லாம் நின்று வாதாடி அவன் பெற்று கொண்ட விடுதலை தான் இது எங்க நாங்க எங்க நீங்க எங்க விடுதலை செஞ்சுங்க அவன் விடுதலை செஞ்சு வரும்போது பக்கத்துல நின்னு படம் ஆ நாங்களா போராடி பெற்றோம் நீங்க தரல இது எப்படி சாந்தனா அம்மாவுக்கு வந்து உயிரற்ற உடல் அனுப்பி வைக்கிறதுக்கான இவ்வளவு வேறு போராணம் பாருங்க அவ்வளவு மூணு பேரும் வந்துடக்கூடாது அது இருந்தும் பேச மாட்டான் பக்கத்துல இருந்து தான் பேசுவான் என் தம்பி அதையும் எங்களுக்கு கேட்காது இருபத்தி நாலு மணும் இந்த பூஜை சாமி கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து திருநீர் பூசி விடுவாங்களுக்கு அவ்வளோதான் சன்னா குரலில் பேசுவான் அவனுக்கு வாழணும்னு ஆசை அம்மாவை போய் பார்க்கணுன்னு ஆசை அதுக்காகவே தான் வழிபாட இது பண்ணுவான் ஏ அதில் என்னென்னா நம்ம தலைமை மருத்துவர் சொல்கிறாங்க இந்த பயசு அந்த மாதிரி எடுத்து எதனால் கருளீழல் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சோதிச்சு அதுக்கு உரிய மருத்துவத்தை நம்ம கொடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது உங்கள் தம்பி ஒத்துல இல்லை பயந்துட்டாருங்கண்ணா தனியாக இருக்கேன் எனக்கு அதனால் நீங்கள் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு ஏன்னா உங்களுக்கு தெரியும் அரு சிறப்பு பிரிவில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் உயிர் போகும்போது தனியாக இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து அந்த அச்சம் வரும் அது அது அந்த பயத்தில் ஆகிட்டான் யாருமே இல்லை யாருமே இல்லை அம்மாவோ தம்பி அம்மா இருந்தால் அம்மாவுடைய முகத்தை பார்க்க ஒரு ஆறுதல் இருந்தது அதனால் அவன் ஒத்துக்கல அது ஒத்துக்கிட்டாதனால நாங்கள் உரிய மருத்துவத்தை தர முடியாமல் போயிடுச்சு சும்மா அதை தடுக்கிறது தான் பண்ணமொழியே இதனால் அது வந்துச்சு கல்லீரல் பாதிக்கப்படுகின்ற அது உரிய மருத்துவத்தை கொடுத்து அதை சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி வருத்தப்படுறாங்க அது ஏன்னா அவனுக்கு வாழணும்னு ஆசை அம்மாவை பார்த்துடணுனா ஆசை அவ அவனுக்கு என்னென்னா ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு அலைவேசியை போட்டு எனக்கு அம்மாவை பேச வைக்கணும் இப்போ இங்கே இருக்கும்போது அம்மாட்ட பேச முடியாதுன்னு அம்மா காது கேட்காது புரியுதுங்க எப்படியெல்லாம் துயரங்கள் துரத்தி அடிக்குது பாருங்கள் எங்களை இது ரொம்ப வழி இது என்ன பண்ணுறது ஆனாலும் என் அங்கே கேட்ட மாதிரி மீதி இருக்கிற எங்கள் பிள்ளைகளையாவது எங்கள் உயிரோடு ஒப்படைச்சிருங்க விட்டுருங்க எங்கேயாவது போய் வாழ்த்து அவனுக்கு விரும்பி நீங்கள் கூட அனுப்பிடுங்க மூணு பேரும் இலங்கைக்கு அனுப்பிடுங்க அங்கேருந்து அவன் விரும்பிய நாட்டுக்கு கூட வீசாக எடுத்து பறந்துக்கிட்டான் உயிரோடு அனுப்புங்க அனுப்பிடுங்க அதுதான் அதுதான் இது இப்போ வந்து அவள் சார்ந்த மேலே நேசம் கொண்டு இருக்கிற தமிழ் குடி நாங்கள் பிள்ளைகள் நிறைய இருக்கிறோம் எங்கள் சொந்தங்கள் அவனுக்கு அரசு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு இந்த உடற்கூறு ஆய்வுலாம் நீங்கள் செய்யணுன்றீங்க அது நம்ம நீங்கள் அதில் நாங்கள் ஒன்றும் தலையிடலை ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவரை வச்சு நாங்கள் ஒரு வணக்கத்தை மரியாதை செஞ்சு இறுதி பயணத்தை அவனை அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் உதவணும் அதுவே எங்களுக்கு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த மரணம் இந்த சாவு உங்களுக்கு ஒரு படிப்பனையாக இருக்கட்டும் நாங்கள் அதை தான் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட அன்போடு நான் பெஞ்சி கேட்டுக்கிறது மீதி இருக்கிற மூணு பேரையும் எங்களுக்கு இதை ஓட்டி விடுதலை செஞ்சுருங்க தயவு செய்து விடுதலை செஞ்சுருங்க இன்னும் காலம் கடத்துறது மானுடம் இருக்கா கருணை இருக்கா அன்பு இருக்கான்னு சந்தேகிக்கிற அளவுக்கு வந்துடும் இதுக்கு மேலே இதை தாமதிக்காமல் நீங்கள் விடுதலை செய்யணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள் வேறு ஒன்று உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்